Hi friends, welcome back to channel. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Korean hair clip collections எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம உள்ளது எல்லாமே நான் காட்ட போகிறேன். அதாவது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நம்ம போட போகிறோம். நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், என்ன ப்ராடக்ட்னாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ குயிக்காக வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒன்லி ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே நம்மக்கிட்ட டென் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். கலர் கலராக எக்கச்சக்கமான கலர்ஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நம்ம எப்போதுமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குங்க. கலர்ஸ் எக்கச்சக்கமான கலர்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அனுப்புங்க. செலக்ட் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் எல்லா ப்ராடக்ட்டையுமே நான் காமிப்பேன். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி ப்ராடக்ட்டு. ஃபுல்லாகவே நம்ம ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். எக்கச்சக்கமான மா மாடல்ஸ் இருக்குது. லைவில் எண்டு வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி வாங்குகிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே கண்டிப்பாக நம்ம ஃப்ரீ கிஃப்ட்லாம் கொடுக்க போகிறோம். கிறிஸ்மஸ் அதுவுமா ஆர்டர் பண்ணுற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே ஃப்ரீ கிஃப்ட்டு உண்டு. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் கலர்ஸ் இருக்குங்க. எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், யாரும் லைவ்ல எண்டு வரைக்கும் இருங்க. Hi Pushparani, hi ma'am, thank you. Hi ma'am, like பண்ணிவிட்டு பாருங்கள் மேம். இந்த கலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல் கலர்ஸ் இருக்குங்க. வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுலேயுமே உங்களுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லா கலருமே நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. இப்போ ரீசெண்டாக இதுதான் ரொம்ப Trending ஆன கொரியன் ஹேர் அசசரிஸில் நம்பர் ஒன்னாக இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. டுவெல் கலர்ஸில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூப்பரான மாடல் தாங்க. நம்ம கிட்ட ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஃப்ரீ கிஃப்ட் உண்டு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த மாடலு. இதெல்லாம் டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க பீசஸ்ஸு. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட எப்போதுமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட் ஃபினிஷ் கிளிப்பு. ஸோ குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிளிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சத்யா விஜி ஹாய் மேம். இன்றைக்கி வாங்குகிற ஒவ்வொரு நபருக்கும் சூப்பர் சூப்பரான கிஃப்ட்டு, நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். ஸோ குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொரு கஸ்டமருக்குமே கண்டிப்பாக கிஃப்ட்டு உண்டுங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குகிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு கீழே வாங்குகிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நாற்பது ரூபா மட்டும்தாங்க ஷிப்பிங் சார்ஜஸ். நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்ட ப்ரீமியம் குவாலிட்டி ப்ராடக்டாக தான் நம்ம காட்டிகிட்ருக்கோம். லைவில் எண்டு வரைக்கும் இருங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான கேம் நான் வச்சுருக்கேன். அந்த கேமில் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான கிஃப்ட்டும் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கால் யாரும் பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக லைவ் முடியுமே நான் ஆன்சர் பண்ணிடுவேன். மேம் ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty rupees ma'am. Two two hundred and forty வரும் மேம். இரநூத்தி நாற்பது ரூபா வரும். நீங்கள் ஒரு பேக்காக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம் மேம். ஒரு கிளிப்போட ப்ரைஸை லெஸ் பண்ணிவிட்டு நான் கொடுப்பேன். ஒன் பேக்காக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா தான் மேம். உங்களுக்கு எக்கச்சக்கமான பேக் இருக்குது. எல்லாமே நான் பேக் பேக்காக தான் அந்த வாட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கஸ்டமர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாத்துக்குமே நான் thank thank பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை கோத்ரோ பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவுமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன் தான் போட்டிருப்பேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ ரொம்ப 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 நன்றி உங்கள் எல்லாத்துக்குமே. இன்னொன்று என்ன சொல்ல போகிறேன்னா, நிறைய கிவ் அவே கொடுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு நான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கி நியூ பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
என்னோடய வீடியோஸ் எல்லாம் கோத்ரோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ஹைதராபாத்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே செகண்ட் டைம் வாங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா என்னோடய ப்ராடக்ட் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். பட் இந்த லைவில் இருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பட் இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப thank you ma'am. நம்மக்கிட்ட செகண்ட் டைம் தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்மக்கிட்ட ப்ரீமியம் குவாலிட்டியாக தான் இருக்கும். டேமேஜ் எதுவுமே ஆகாத கிளிப்பு தாங்க நம்ம வாங்குவோம். ஸோ ரொம்பவே ஃபினிஷ்டான கிளிப்பு தான். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் என்னன்னாலும் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்லி டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ நான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நான் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் கொடுத்துட்ருக்கேங்க. ஒன்லி டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வாங்குகிற எல்லா கஸ்டமருக்குமே ஃப்ரீ கிஃப்ட்டு உண்டுங்க. இன்றைக்கி வாங்குகிற எல்லா கஸ்டமருக்கும் ஃப்ரீ கிஃப்ட்டு உண்டு. இன்றைக்கி உங்களோட ஆர்டரை குயிக்காக பச் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குகிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நம்ம ஃப்ரீ கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்கோம். செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குகிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வாங்குகிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நம்ம வந்து இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட்டு நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நைன்டி நைன் ருபீஸ்க்கு கூட உங்களோட ஆர்டரை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து நம்மக்கிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பரான glossy and matte finish clip double ஷேடில் உங்களுக்கு வருது. ஸோ இதோட ரேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற இடத்துல நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ஒன்லி பதினஞ்சு ரூபாய் மட்டும்தாங்க. Fifteen rupees only. வேணும் அப்படிங்கிறவங்க நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு ரூபாய் மட்டும்தாங்க. Glossy clip so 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 நைஸாக இருக்கும். ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்பும் கூட. உங்களுக்கு பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் ஃபினிஷ், இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மேட் ஃபினிஷு. ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டிங்க. பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள் மேம். ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். ஒவ்வொன்றுமே நம்ம வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டாக பண்ணுங்கள். நைன்டி நைன் ருபீஸ்லேருந்தே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் வீடியோ கால் பண்ணி கூட உங்களோட ப்ராடக்டை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ப்ராடக்ட்லாம் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. நம்ம சேனலில் தான் ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஃபுல்லாகவே ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்பு தாங்க. ஒன்லி டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ஒவ்வொரு இதுவுமே நமக்கு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாடலுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி மேட்டி கிளிப்புங்க. ஸோ வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். லைவ் முடியுமே என்னோடய ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுவேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you. Like பண்ணுறவங்களுக்கு thank you. So ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷனுங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே எடுக்கிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நம்ம ஃப்ரீ கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்கோம். செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குகிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வாங்குகிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே இந்த த்ரீ பீஸ் செட்டு காம்போ ஆஃபரில் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி நைன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்தே உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணி ஆமாம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல் கலெக்ஷனுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ப்ராடக்டை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ கால் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பிக்சர்ஸ் அனுப்பி விடுவோம், செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ப்ரீமியம் குவாலிட்டி ப்ராடக்ட்டு தான். கலர்ஸுமே நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸுமே இருக்குதுங்க. ஸோ குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்பு தான் ஒன்று ஒன்றுமே. இந்த மாதிரி ஸ்டோன் கிளிப்புங்க, ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோனு ஹாட் கிளிப்பு. இதெல்லாம் நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு குத்திட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷனுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொன்றுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ யூனிக்காக இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி வந்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூப்பரான மேட் ஃபினிஷ் கிளிப்புங்க, ஹாட் கிளிப்பு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். இதில் கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க உங்களுக்கு.
ஸோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா ஆல் டீட்டெயில்ஸுமே நம்ம சொல்லிடுவோம். நம்மக்கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குகிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே ஃப்ரீ கிஃப்ட்டு உண்டு. செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குகிற எல்லாத்துக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வாங்குகிற கஸ்டமருக்கு இந்த three piece set seven hundred, அதாவது எழுபது ரூபாய் ஒர்த்துள்ள இந்த கிஃப்ட்டு ஃப்ரீயாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்பில் நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல் எல்லாமே உங்களுக்கு ஈச் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இது எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாடல் எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ ரூபாய்? டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. கிறிஸ்மஸ் ஆஃபராக மட்டும்தாங்க நம்ம இவ்வளோ ரேட்டுக்கு கொடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணும் அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த சூப்பரான பட்டர்ஃப்ளை கிளிப்புங்க. இதெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி பட்டர்ஃப்ளை கிளிப்பு, பார்க்குறதுக்கே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன். கலர்ஸ் உங்களுக்கு வந்து டென் பீசஸ் இருக்குது. ஸோ நேற்று தான் லான்ச் பண்ணியிருந்தோம், பட் ரெண்டு பேர் வாங்கிட்டாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துருங்க. அவ்வளோ யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. இதில் உங்களுக்கு டென் பீசஸ் இருக்குங்க. வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ரொம்பவும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டிங்க இதெல்லாம். வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பட்டர்ஃப்ளை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் டக்கு டக்குன்னு சோல்ட் ஆயிருங்க. நெக்ஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு கிளிப்பு தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்கங்க. இதில் உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுவோம். நைன்டி நைன் ருபீஸ்லேருந்தே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம வந்து seven rupees, nine rupees, ten rupees கிளிப்பெல்லாம் நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். Seven rupees clip, ten rupees கிளிப்லாம் காமிக்கிறேன். அதுவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிளிப்பெல்லாம் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஷேடில் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் ஏழு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏழே ரூபாய் தான். எத்தனை கிளிப்புனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்லி ஏழு ரூபாய் மட்டும்தாங்க. வெறும் ஏழு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. வெறும் ஏழு ரூபாய் மட்டும்தாங்க. கலர்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லோ இருக்குது, ப்ளூ இருக்குது, ரெட்டு இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ரோஸ் கலர் இருக்குது. எல்லா கலர்ஸ்லேயுமே உங்களுக்கு இருக்குது இந்த கிளிப்பு. ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலரு. வெறும் ஏழு ரூபாய் மட்டும்தாங்க. ஏழே ஏழு ரூபாய் மட்டும்தான். வெறும் ஏழு ரூபாய் தான் மேம் ப்ரைஸ். வெறும் ஏழு ரூபாய் தான். இந்த கிளிப்போட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு ரூபாய், ஏழே ரூபாய் மட்டும்தான். வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே நம்மக்கிட்ட டுவெண்ட்டி ருபீஸுங்க. ஏழு ரூபாய் கிளிப்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கிளிப்பு எல்லாமே உங்களுக்கு ஏழு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இந்த கிளிப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வருங்க. இதெல்லாம் டபுள் ஷேடு கிளிப்பு. இது ஒரு சூப்பரான மாடல். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏழு ரூபாய் கிளிப்லாம் ரொம்ப சூப்பரான கலெக்ஷனில் நிறைய காமிச்சேன். ஸோ உங்களுக்கும் ஏழு ரூபாய் கிளிப்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா கடையில் கூட உங்களுக்கு ஏழு ரூபாய்க்கு இந்த கிளிப்பெல்லாம் கிடைக்காது. நம்மக்கிட்ட ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஏழு ரூபாய் கிளிப்லாம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போ பத்து ரூபாய் நான் கிளிப்பு காமிக்க போகிறேன். வெறும் பத்து ரூபாய் கிளிப்புங்க, எக்கச்சக்கமாக இருக்குது, அள்ளிட்டு போங்க. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லையுமே உங்களுக்கு இருக்குது. வெறும் பத்து ரூபாங்க. இதெல்லாம் பத்தே பத்து ரூபா மட்டும்தாங்க.
வெறும் பத்து ரூபா மட்டும்தாங்க இந்த கிளிப்லாம். உங்களுக்காக தான் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் வந்துடும். வெறும் பத்து ரூபா மட்டும்தான், வந்து அள்ளிக்கோங்க. எத்தனை கிளிப்புனாலும் எடுத்துக்கலாம், பத்தே பத்து ரூபாய். கலர்ஸ் நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெறும் பத்து ரூபா மட்டும்தாங்க இந்த கிளிப் எல்லாமே. பத்து ரூபா கிளிப்பு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நைன்டி நைன் ருபீஸ்லேருந்தே நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். மினிமம் ஆர்டர் நம்மக்கிட்ட வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஷிப்பிங் சார்ஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே வெறும் நாற்பது ரூபா மட்டும்தாங்க. இது எல்லாமே வெறும் பத்தே பத்து ரூபா. பத்து ரூபா கிளிப்பு பிடிச்சிருக்குதா யாருக்காச்சும்? லைவ்ல இருக்கவங்க ஒருத்தருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிங்க, யாருக்குமே பிடிக்கலையா? இந்த பத்து ரூபா கிளிப்பு யாருக்கும் பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு பத்து ரூபா கலெக்ஷன் தாங்க காமிக்க போகிறேன். இன்னொரு பத்து ரூபா கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு பத்து ரூபா கூட வராதுங்க. ஒரு கிளிப்போட ரேட் வந்து கிட்டத்தட்ட எட்டு ரூபா போல தான் விழும். உங்களுக்கு ஒரு கார்டாக தான் ஆனால் எடுக்கணும். இந்த கார்டு ஃபுல்லாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இந்த ஆறு பீஸுமே ஒரு கா ஒரு கிளிப்போட ரேட்டு பத்து ரூபா வரும். பட் நம்ம ஒரு கார்டோட ரேட்டே நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஒன்லி ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான் ஒரு கார்டை. வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டிசைன் வச்சது அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா வரும். Thank you. Like பண்ணுறவங்களுக்கு thank you. இந்த மாதிரி கார்டு அப்படின்னா நாற்பத்தஞ்சு ரூபா இது சொன்னேன். இந்த கார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா வருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்குமே நம்மக்கிட்ட கார்டு இருக்குது. இந்த கார்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு. இது ரெண்டுமே ஹேர் பேண்டு, இது ரெண்டுமே Hairclip, இது நாலும் குசி கிளிப் மாதிரி வந்துடும். இந்த எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாடலுமே உங்களுக்கு ஒரு கார்டு வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த கார்டுமே உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. யாருக்காச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ஆறு பீசஸுமே சேர்ந்து நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி மாடல் பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. ஸோ க்யூட்டான கிளிப்பு, ஆறு கிளிப்புமே உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். நீங்கள் காலேஜுக்கு இல்லை ஏதாவது ஆஃபீஸ்க்கு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்டை டெய்லி ஒன்று ஒன்று யூஸ் பண்ணிட்டு போகலாம். வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க.
சரி அப்பா
இந்த ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
போன் பார்த்தது போதுமாப்பா?
ஒன்லி ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தாங்க.
சரி, இப்ப அக்கா கால்.
வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
பாத்தியா?
இந்த கார்டோட ரேட்டு எல்லாமே நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க.
நீ பார்த்தலா?
இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாலும் இதுவும் நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குயிக்காக ஓ எங்கே போகுது. இதோட ரேட்டுமே நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல் தாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷனுமே இந்த மாதிரி கலெக்ஷன் மட்டும் உங்களுக்கு ஐம்பது ரூபா வருங்க. இந்த மாதிரி கலெக்ஷனுமே உங்களுக்கு ஐம்பது ரூபா வருங்க. ஆறு கிளிப்பு உங்களுக்கு வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. வச்சு கொடு, நல்ல பாட்டாக வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க. ஸ்டார் மாடல் இருக்குது.
ராஜாவா வேணும். கிட்ட இருக்கா?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டூ பீஸ் செட்டு எடுத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க.
அக்கா இருக்கம்ல உன் கூட. அது தானே பாரு.
இந்த மாதிரி டூ பீஸ் செட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும்.
அது அது பயங்கரமானது இருக்குது.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஃபிஃப்டி ருபீஸ் மாடலில் இந்த மாடலும் உங்களுக்கு இருக்குது.
தானே?
வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடலுமே உங்களுக்கு வெறும் பத்து ரூபா மட்டும்தாங்க. இதில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு வெறும் பத்து ரூபா மட்டும்தான்.
அக்கா கூட இருக்கும்ல? மாத்தம்மா
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடலுமே உங்களுக்கு பத்து ரூபா மட்டும்தான் வரும்.
இருக்குமா?
இது எல்லாமே உங்களுக்கு வெறும் பத்து ரூபா மட்டும்தான். குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன வேணாலும் எடுத்துக்கலாம், வெறும் பத்தே பத்து ரூபா.
ஏய் கிடையாது, கூப்பிடு.
இதில் உங்களுக்கு கலர்ஸ் இருக்குங்க. வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்தே உங்களோட பர்ச்சேஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு பத்து ரூபா மட்டும்தான். ஆல்ரெடி காமிச்சிட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு வெறும் பத்து ரூபா மட்டும்தான்.
இது வரவே
இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். எதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம மேலே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் பார்த்தீங்க அப்படின்னா முடிய போகுது. ஸோ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா மக்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரமுமே நம்ம ஒரு மூணு பேத்துக்கு கிவ் அவே கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். லாஸ்ட் வீக் மூணு பேர்த்துக்கு கொடுத்துருந்தோம், அதுக்கு முந்தின வாரமும் மூணு பேர்த்துக்கு கொடுத்துருந்தோம். இந்த வாரம் கிட்டத்தட்ட நிறைய பேர் வாங்கிட்டாங்க. ஸோ வந்து இந்த வாரம் மட்டும் நான் அஞ்சு பேருக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட ஜஸ்ட் ஒரு நம்மக்கிட்ட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பேரையுமே நான் கிவ் அவேல வந்து குலுக்கி போடுவேன். சண்டே சண்டே நம்ம இந்த கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends and families. நம்ம லைவ் முடிய போகுது.
அக்கா இருக்கம்ல கூட.
இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம்.
திரும்ப அடினா அக்கா உன்னை இருக்கு.
ஸோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
அக்கா இருக்காங்க
இதெல்லாம் வெ வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான்.
சரியா?
ஆறு பீசஸ் உங்களுக்கு அவைலபிள்.
அக்கா இருக்க உனக்கு தைரியம்.
தைரியசாலி எட்டி தைரியம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பனானா கிளிப்புமே உங்களுக்கு இருக்குங்க. ஆ
ம்.
இந்த மாதிரி மாடலான பனானா கிளிப் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு ரூபா வருங்க.
தைரியசாலி.
ஏன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்குங்க.
அம்மா, அம்மா,
இதெல்லாம் சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி ஹார்ட் கிளிப்பு.
தைரியம் தைரியம்.
So யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு சோல்ட் ஆயிரும். வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. கிறிஸ்மஸ் ஆஃபராக நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குகிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நம்ம ஃப்ரீ கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
என்ன தைரியம் தைரியம் அக்கா இருக்கு.